இந்த திருத்தலங்களில் தரிசனம் செஞ்சாலே சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. வாருங்க, இந்த வாரம் வதிஷ்ட நரிக்கரையோரம் உள்ள பஞ்சபூத தலங்களில் முதல் திருத்தலம் பற்றி நாம பார்க்கலாம். சேலம் மாவட்டம் பேளூரில் உள்ள தான்தோன்றீஸ்வரர் கோவிலை தாங்க நான் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் பார்த்தீங்களா பிருத்வி நிலம் தலமாக விளங்குது. 63 நாயன்மார்களில் ஒருவரான கணம்புல்ல நாயனாரை இறைவன் சோதித்து தன்னோட திருவடியில சேர்த்து கொண்ட ஒரு புண்ணிய தலமாக இந்த தலமானது சொல்லப்படுது. மேலுமே பழமை வாய்ந்த இந்த ஆலயம் காசிக்கு நிகரானது அப்படின்னு கூட போற்றப்படுது. வசிஷ்ட முனிவர் வேள்வி புரிந்ததால திருவேள்வியூர் என்றும் வெள்ளூர் என்றும் அழைக்கப்படும் நாளடைவில் பேளூர் என்று மருவியதாக சொல்லப்படுது. அதே போலதாங்க இங்கு ஓடும் வதிஷ்ட நதிக்கும் வெள்ளாறு, சுவேத நதி என்று பெயர்களுமே இருக்கு. இந்த ஆலயம் பார்த்தீங்களா சுயம்புவாக தானே தோன்றியதால தான் இவர் தான்தோன்றீஸ்வரர் என அழைக்கப்படுகிறாரு. பேளூர்ல இந்த ஆலயமானது சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆலயத்தில் உள்ள சிவலிங்கமானது உளிபடாம சுயம்புவாக தானே தோன்றியதால இவர் தான்தோன்றீஸ்வரர் என அழைக்கப்படுது. சித்திரை 3ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரைக்குமே சூரியன் கதிர்கள் தான்தோன்றீஸ்வரர் மீது விழுவது சிறப்பாகவும் சொல்லப்படுது. மா, பலா, இலுப்பை இந்த 3 மரமும் சேர்ந்து ஒரே மரமாக இங்கு காட்சியளிக்கிறது. ரொம்ப ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். கோவிலோட தல விருட்சகமான இந்த மரம் பார்த்தீங்களா கோவிலுக்கு மற்றொரு சிறப்பாகவே சொல்லப்படுது. தல வரலாறு பார்த்தோமா, பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த பகுதியில் மிளகு வியாபாரம் செஞ்சு கொண்டிருந்த ஒரு மாணிக்கம் செட்டியார் அவரோட மிளகு வியாபாரத்திற்காக தினமுமே மிளகு மூட்டைகளை மாட்டு வண்டியில் ஏற்றி சென்று சந்தையில் விற்று வருவார். ஒரு நாள் பார்த்தீங்களா களைப்பு ஏற்பட்டதன் காரணமாக ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஓய்வு எடுத்தார். அப்போது சமையல் செய்ய சுண்டைக்காய்களை ஒரு கல்லில் நறுக்கும் போது ஒரு குரலானது அவருக்கு கேட்டது. எனக்கு கல்லடிப்பட்டு தலை வலிக்கிறது, உன் மிளகை அரைத்து பற்று போட்டு அப்படிங்கிறபடி ஒரு குரலானது கேட்டது. மனிதர்களே இல்லாத இந்த இடத்தில் எப்படி குரல் மட்டும் வருவதை கேட்டு பயந்த அந்த வியாபாரி பயத்தில் என்னிடம் மிளகு இல்லை, உளுந்துதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார். ஊருக்கு திரும்பி விட்டாரு. வீட்டிற்கு வந்ததுமே மிளகு மூட்டைகளை திறந்து பார்த்தாலே அதிர்ச்சி அடைந்தாரு. மிளகு முழுவதுமே உளுந்தாக மாறி இருந்தது. அதிர்ச்சி அடைந்த அந்த வியாபாரி பார்த்தீங்களா மீண்டும் அந்த குரல் ஒலித்த இடத்திற்கே சென்று இறைவனை வேண்டினாரு. அப்போது மறுபடியும் அந்த குரலானது ஒலித்தது. நீ சுண்டைக்காய் நறுக்கிய இடத்திலிருந்து மண்ணை எடுத்து உளுந்தின் மீது தூவு அப்படின்னு சொன்னுச்சு அந்த குரல். இதன்படி செய்ய உளுந்து மீண்டும் மிளகாக மாறியது. இதன் பிறகுதான் அந்த வியாபாரி தான் சுண்டைக்காய் நறுக்கிய கல்லை ஊற்றி நோக்கினாரு. அது ஒரு சுயம்பு வடிவமான லிங்கம் என்று வெளியே தெரிய வந்தது. இதை கேட்கும் போது நம்மளுடைய உடல் பார்த்தீங்களா மெய் சிலுக்கிறது அல்லவா? இதன் காரணமாகத்தான் தன்னோட அந்த மிளகு செட்டியார் இந்த கோவிலை கட்டியதாக ஒரு வரலாறு கூட சொல்லப்படுது. இன்றளவும் அந்த மலையில உள்ள மண் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுவது இன்னொரு அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் கல்யாண விநாயகர் என்று அழைக்கப்படும் வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர் என இரட்டை விநாயகர்கள் உள்ளாங்க.
சங்கட சதுர்த்தி அன்று இந்த இரட்டை விநாயகரை அருகம்புல் அல்லது வெள்ளெருக்கு மாலை சுட்டி வழிபட்டு வந்தாலே விரைவில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமானது நடைபெறும் என்பது ஐதீகங்க. இந்த விநாயகர் சன்னதி முன்பாகவே திருமணங்கள் நடைபெறும். இந்த கோவிலில் வதிஷ்டரும் அந்ததிரும் நேரடியாக இருந்து ஆசீர்வாதம் செஞ்சதுனால அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பார்க்கும் சடங்கு பார்த்தீங்களா இங்கு கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு தரிசன நேரம் அப்படின்னு பார்த்தோமா காலை 6 மணி முதல் 1 மணி வரைக்கும், மாலை 4:30 மணி முதல் 8 மணி வரையிலுமே நடை பார்த்தீங்களா திறந்திருக்கும். இந்த கோவில் பார்த்தீங்களா சேலத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்திலும், வாழப்பாடியிலிருந்து வடக்கு பகுதியில் 6 கிலோமீட்டர் தூரத்திலும், பேளூரில் இந்த ஆலயமானது அமைக்கிறது இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. பேளூர் தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவில் பார்த்தீங்களா சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலுங்க. இது சுயம்புலிங்கமாக உருவானதனால தான்தோன்றீஸ்வரர் சிவபெருமானையும் தர்மவர்த்தினி தாயாரையும் கொண்டு வதிஷ்ட நதிக்கரையில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவில் பார்த்தீங்களா தேவார வைபவ தலமாகவும் சுயம்புநாதர் திருச்சன்னதியை தன்னகத்தே கொண்டதாகவும் இருக்கு. இந்த கோவிலில் பல்வேறு அதிசயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்களா ரொம்ப பிரகாசமாக இருக்குங்க. மூலவரான தான்தோன்றீஸ்வரர் சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கி காட்சி தருகிறாரு. இவரை வணங்கினாலே கல்வி, செல்வம், உத்தியோக உயர்வு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட முழு நம்பிக்கையாகவே இருந்து வருது. இந்த கோவிலில் பார்த்தீங்களா ஆண்டுதோறுமே சித்திரை 3ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரைக்குமே சூரியன் தனது ஒளிக்கதிர்களால் மூலவரை வழிபடுவது சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. அம்பாள் அறம் வளர்த்த நாயகி என்ற பெயரில் ஈசனோட சன்னதிக்கு இடதுபுறம் தனிச்சன்னதியில் வீற்றிருக்கிறாரு. மா, பலா, இலுப்பை மூன்றுமே இணைந்த இந்த அதிசயமான மரம் பார்த்தீங்களா இங்கு தல விருட்சகமாக இருக்கிறது. தீர்த்தம் வசிட்ட நதி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆலயம் பார்த்தீங்களா 97 அடி உயர கோபுரத்தோட கம்பீரமாக காட்சியளிக்குதுங்க. கோவிலோட முன்பகுதியில் உள்ள 16 கால் மண்டபத்தில் யாழி மற்றும் குதிரை வீரன் சிற்பங்கள் கலை நுணுக்கத்துடன் அழகாக செதுக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே பஞ்சபூத லிங்கங்கள் 63 குபேரலிங்கம், தட்சிணாமூர்த்தி, சகஸ்ரலிங்கம், ஆறுமுகசாமி, கஜலட்சுமி, ஜேஷ்டதேவி, துர்க்கை, பிச்சண்டனர், காலபைரவர் போன்ற சன்னதிகளுமே இங்கே சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. வன்னி மரத்தடியில் நவகிரகங்கள் வீற்றிருக்கிறது ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. சனீஸ்வரர் காக வாகனத்தில் ஒற்றை காலுடன் நின்றபடி காட்சி தருவது இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இங்கு தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, திருவாதிரை, பங்குனி உத்திரம், ஆடிப்பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆருத்ர தரிசனம், சிவராத்திரி, நவராத்திரி போன்ற விழாக்கள் பார்த்திங்களா இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இந்த ஆலயம் தினமுமே காலை 6 மணி முதல் பகல் 1 மணி வரைக்கும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரைக்குமே பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்திருக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்களா கல்யாண விநாயகர், இந்த கோவிலில் வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர் என இரட்டை விநாயகர்கள் இருக்காங்க.
இவரை கல்யாண விநாயகர்கள் கூட என்று அழைக்கப்படுறாங்க. திருமணம் ஆகாதவங்க இந்த கோவிலுக்கு சென்று இவரை வழிபட்டாலே கூடிய விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட தல வரலாறு பார்த்தோம் அப்படின்னா, பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் ஒரு முறை தீர்த்த யாத்திரை மேற்கொண்டிருந்தான். அதன் ஒரு பகுதியாக இங்குள்ள தீர்த்தமலைக்கு வந்தான். அப்போது பார்த்தீங்களா, கிருஷ்ணன் அர்ஜுனிடம் உனது பானத்தை இந்த பகுதியில் செலுத்துவாயாக அப்படின்னு கேட்டார். உடனே சிவனை நினைத்து பிறை வடிவமான பானத்தை மலை அடிவாரத்தில் செலுத்தினான் அர்ஜுனன். இதனால சிவன் மகிழ்ந்து அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரத்தை வழங்கினாரு. மேலுமே தன்னோட திருமுடியில இருந்து கங்கையோட ஒரு பகுதியை இங்கே ஓடச் செஞ்சாரு. அந்த நதியே வெள்ளாறு எனவும் பெயர் பெற்றதாக சொல்லப்படுது. ஒரு முறை பார்த்தீங்களா, இறைவனோட திருவுளடிப்படி வசிட்ட முனிவர் இந்த நதிக்கரையில தங்கி கேள்வி செய்தாரு. வசிட்டரின் கேள்வியில மிஞ்சிய சாம்பலே குன்றாக மாறி கோட்டை மேடு என்ற பெயரில் விளங்குவதாக சொல்லப்படுது. அந்த குன்று பார்த்தீங்களா மண்ணே இந்த ஆலயத்தோட பிரசாதமாக வழங்கப்படுவது இன்னொரு அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே வசிட்டர் உலக நலனுக்காக தவம் செஞ்ச முன் வந்தாரு. அப்போது குபேரன் தாமரை பீடத்தில் எழுந்தருளிய சிவபெருமானை வணங்கி பொன்மாரி பொழிந்தாரு. இதனை நினைவுறுத்தும் வகையில தான் தாமரையில எழுந்தருளியுள்ள குபேரலிங்கத்தை ஆலயத்துல தரிசிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. மேலுமே இந்த கோவிலில் பல்வேறு அதிசயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தான்தோன்றீஸ்வரர் ஆலயம் பார்த்தீங்களா சேலம் மாநகரில் இருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்திலும், வாழப்பாடியிலிருந்து வடகிழக்கில் 6 கிலோமீட்டர் தூரத்திலும், அயோத்தியா பட்டணத்தில் இருந்து கிழக்கே 18 கிலோமீட்டர் தூரத்திலுமே உள்ள பேலூரில் இந்த ஆலயமானது சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலுமே இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் எதிர்பார்க்க முடியுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்களா 97 அடி உயரம் கோபுரத்தோட கம்பீரமாக காட்சியளிப்படுது ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். கோவிலோட முன்பகுதியில் உள்ள 16 கால் மண்டபத்தில் யாழி மற்றும் குதிரை வீரன் சிற்பங்கள் கலை நுணுக்கத்தோட ரொம்ப அழகாக செதுக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே பஞ்சபூத லிங்கங்கள் 63 குபேரலிங்கம், தட்சிணாமூர்த்தி, சகசரலிங்கம், ஆறுமுகசாமி, கசலட்சுமி, சேஷ்டாதேவி, துர்க்கை, பிச்சண்டானர், காலபைரவர் போன்ற சன்னதிகளுமே சிறப்பாக இங்கே அமைக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே இங்கே பார்த்தீங்களா திருவிழான்னு பார்த்தோமா தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, திருவாதிரை, பங்குனி உத்திரம், ஆடிப்பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆருத்ர தரிசனம், சிவராத்திரி, நவராத்திரி போன்ற பல்வேறு விழாக்கள் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த ஆலயத்தில் வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றத்தை எதிர்பார்க்கலாங்க.
நிச்சயமாக நம்பிக்கை இருந்தால் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் தான்தோன்றீஸ்வரர் கோவிலை பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை கணிச்சு கொடுப்பாங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.